வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாபிக், தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு ரிலீஸ் ஆயிருச்சு. அதனுடைய தாக்கமாக, அதனுடைய எதிரொலியாக பங்கு சந்தைகளில் மிகப்பெரிய ஒரு குரோத்தை வந்து பார்க்க முடியுது. மும்பை பங்கு சந்தை சென்செக்ஸ் ரெண்டாயிரம் புள்ளிகள் வந்து உயர்ந்து வரலாற்றிலேயே முதன்முறையாக எழுபத்தி ஐயாயிரத்தி எட்நூறு பாயிண்ட்ஸோட வர்த்தகமாகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். தேசிய பங்குச்சந்தை நிஃப்டி இருக்கு பார்த்தீங்களா, அது அறநூறு பாயிண்ட்ஸ் வந்து உயர்ந்து ரெக்கார்ட் ஹை இருபத்தி மூணாயிரத்தி முந்நூறு புள்ளிகளோட வர்த்தகமாகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புலேயே இவ்வளவு குரோத்னா நாளைக்கு ஜூன் நாலாம் தேதி ஆல்மோஸ்ட் தெரிஞ்சு போச்சு யார் வெற்றி பெற போறாரு, யார் ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. நாளைக்கு மிகப்பெரிய ஒரு குரோத் ஆகும் பங்குச்சந்தை அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு குறித்து ராகுல் காந்தி அவர்கள்ட்ட கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, மோடி மீடியாவுடைய கருத்து கணிப்பு இது, மக்களுடைய கருத்து கணிப்பு கிடையாது, மோடி மீடியாவுடைய போல் இது அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் ரொம்ப ஆவேசமாக பதில் வந்து கொடுத்திருக்காரு. பதிலுக்கு செய்தியாளர்கள் என்ன கேட்டிருக்காங்கன்னா, சரி அப்படி இருக்கும்போது இந்தி கூட்டணி எவ்வளவு ஜெயிப்பாங்க, எவ்வளவு தொகுதிகள் ஜெயிப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்க, அதுக்கு ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து தொகுதிகளில் இந்தி கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் பதில் கொடுத்திருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, உடைந்த இந்தி கூட்டணி அப்படிங்கிறது மூணாவது டாபிக். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு ரிலீஸ் ஆன உடனேயே இப்படி ஒரு சம்பவமா, இன்னும் ரிசல்ட்டே வரலையே, ரிசல்ட் வந்துச்சுன்னா எவ்வளோ பெரிய சேதாரத்தை சந்திக்க வேண்டியிருக்குமோ அப்படின்னு இந்தி கூட்டணிக்குள்ளேயே ஒரு சலசலப்பை பார்க்க முடியுது. அப்படி என்ன சம்பவம் நடந்திருக்குன்னா, மகாராஷ்டிராவுடைய மினிஸ்டராக இருக்கக்கூடிய தீபக் கேசர்கர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, உத்தவ் தாக்கரே பிரதமர் மோடி அவர்களுக்கு ஒரு மெசேஜ் வந்து அனுப்பியிருக்காரு. அந்த மெசேஜில் என்ன சொல்லியிருக்காருன்னா, மறுபடியும் என்டிஏ அலையன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ், தேசிய ஜனநாயக கூட்டணி பக்கம் நாங்கள் வருவதற்கு விருப்பம் விருப்பப்படுறோம். உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா என்டிஏ அலையன்ஸ் பக்கம் வருவதற்கு நாங்கள் மீண்டும் விருப்பப்படுறோம் அப்படின்னு உத்தவ் தாக்கரே மோடிக்கு மெசேஜ் அனுப்பியிருக்காரு அப்படின்னு மகாராஷ்டிராவுடைய மினிஸ்டர் வந்து பேசியிருக்காருங்க, பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. இது ஒரு பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. ரிசல்ட்டுக்கு முன்பாகவே இப்படிப்பட்ட ஒரு செய்தினா, ரிசல்ட்டுக்கு பிறகு இண்டி கூட்டணியில் எத்தனை பேர் இருப்பாங்களோ, மீதி எத்தனை கட்சிகள் பேலன்ஸ் இருக்குமோ அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? ஒடிஷாவை பொறுத்த வரைக்கும் பாய் பாய் பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அவங்களுடைய கேம்பெயின்லாம் வந்து பண்ணிக்கிருந்தாங்க. அந்த கேம்பெயின்ல ஒரு கட்டமாக இந்த விளம்பரங்கள் இருக்கு பார்த்தீங்களா, ட்ரோல் பண்ணி விளம்பரம் மாதிரி இண்டி கூட்டணியை கலாய்க்கிற மாதிரி பாஜக பல்வேறு விளம்பரங்களை வந்து வெளியிட்டாங்க. அதுல ஒரு விளம்பரம் என்னன்னா, பாண்டியன் மாதிரி ஒருத்தர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ஹோட்டலில் சாப்பிட வந்து உட்காந்துருக்காரு. இலை வாழை இலையெல்லாம் வந்து போட்டு வேட்டி சட்டை வந்து போட்டிருக்காரு. வாழை இலையெல்லாம் வந்து போட்டு சாப்பாடுக்காக வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சாப்பாடு பார்த்தீங்கன்னா அந்த பழைய சோறு இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு சாப்பாடை வந்து இந்த ஹோட்டல் சர்வர் வந்து கொண்டு வந்து கொடுக்குறாரு. உடனே இவர் என்ன பண்ணிடுறாருன்னா அதை அப்படியே வந்து வாழை இலையில கொட்டிடுறாரு. வாழை இலையில அப்படியே கொட்டினா என்ன ஆகும், பழைய சோறு தானே, ஃபுல்லாக தண்ணியெல்லாம் கீழே உளுந்து இப்படி வந்து அந்த விளம்பரத்தில் வந்து காட்சிகளை வந்து பார்க்க முடியுது. உடனே பார்த்தீங்கன்னா இவரா வேணும் நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரம் வருது. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக திமுகலாம் ரொம்ப கொந்தளிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க, கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாண்டியன் பார்த்தீங்கன்னா தமிழகத்தை தமிழகத்தை சேர்ந்தவர், மதுரையை சேர்ந்தவர். அவர் வந்து ஐஏஎஸ் அதிகாரியாக அவர் போய் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து நவீன் பட்நாயக் அவர்களுடைய செக்ரட்டரியாக வந்து மாறி பிறகு பார்த்தீங்கன்னா பிஜு ஜனதா தளம் பார்ட்டியில் சேர்ந்திருக்காரு. இது எல்லாருக்கும் தெரியும். இப்போது தமிழர்களை வந்து அவமதிக்கிற மாதிரி, தமிழர்களுடைய கலாச்சாரத்தை அவமதிக்கிற மாதிரி பாஜக பார்த்தீங்கன்னா இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை வந்து போட்டிருக்கு. வேட்டி சட்டையில் ஒருத்தர் வந்து உட்காந்து அவரை வந்து கலாய்க்கிற மாதிரி வந்து இதை வந்து பார்க்க முடியுது. இதுக்கு அண்ணாமலையெல்லாம் பதில் சொல்ல மாட்டாரா, ரியாக்ட் பண்ண மாட்டாரா அப்படின்னு அதிமுகவும் சரி திமுகவினரும் சரி இப்போ ஓவராக கொந்தளிக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ பாஜக என்ன கேட்குறாங்கன்னா, என்ன அப்படி வந்து உங்களுக்கு வந்து கோபம் வருதா, இங்கே தானே திமுகவுடைய அமைச்சர்கள் தானே வட மாநில தொழிலாளர்களை பானிபூரி விற்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏளனமாக பேசுனீங்களே, அப்போ வந்து என்னாச்சு? அப்போ அவங்களுடைய கலாச்சாரத்தை, அவங்களுடைய வேலை பார்க்கக்கூடிய விஷயம் இதெல்லாம் நீங்கள் வந்து மட்டம் தட்டுற மாதிரி தானே பேசுனீங்க, திமுகவுடைய அமைச்சர்கள் வந்து பேசுனீங்களே. சரி, ஓகே, இப்போ அதிமுக பக்கம் வரலாம். அதிமுக அவங்களுடைய அந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது பாஜகவை கிண்டல் பண்ணுற மாதிரி அவங்க ஒரு விளம்பரத்தை வந்து வெளியிட்டாங்க. ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீம்ல ஒரு விளம்பரம் வெளியிட்டாங்க. அந்த விளம்பரத்தில் என்ன தெரியுமா இருந்துச்சு? மோடி அமித்ஷா அவர்கள் இங்கே தமிழகத்தில் பிரச்சாரத்துக்கு வர மாதிரியும், மோடியுடைய கையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆட்டுக்குட்டியை வந்து வச்சிருக்க மாதிரியும், அண்ணாமலையை கிண்டல் பண்ணி நக்கல் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை அதிமுக வந்து வெளியிட்டாங்க. அண்ணாமலை யாரு? தமிழகத்தை சேர்ந்தவர், தமிழகத்துடைய பெருமைன்னு கூட வந்து சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து ஐபிஎஸ் பதவியில் அவர் இருந்திருக்காரு, ஒழுக்கமாக இருந்திருக்காரு, கிளீனாக இருந்திருக்காரு. சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தமிழரை கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் கொண்டாடுறாங்க. எப்படி பார்த்தாலும் அண்ணாமலை தமிழர்களுடைய பெருமை. அப்படிப்பட்ட அண்ணாமலையை கிண்டல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவரை வந்து ஆட்டுக்குட்டின்னு சொல்றது, அந்த விளம்பரத்தில் ஆடை வந்து பிடிச்சிருக்கிற மாதிரி மோடி வந்து ஆடை வந்து பிடிச்சிருக்கிற மாதிரி நக்கல் நையாண்டி பண்றது. இப்போ இது மட்டும் தமிழர்களை கொச்சைப்படுத்துற மாதிரி இல்லையா? திமுக எத்தனை இடங்கள்ல அண்ணாமலையை கிண்டல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஆட்டுக்குட்டியை வந்து கொடுக்குற மாதிரி, ஆட்டுக்குட்டியை வந்து பரிசாக கொடுக்குற மாதிரியெல்லாம் எத்தனை இடத்துல வந்து நீங்கள் வந்து மறைமுகமாக அண்ணாமலையை கலாய்க்கிற மாதிரி கிண்டல் பண்ணுற மாதிரி நீங்கள் எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கீங்க. அப்போ நீங்கள் வந்து தமிழர்களை கொச்சைப்படுத்தலாமா? அண்ணாமலை தமிழன் தானே, அப்போ நீங்கள் வந்து அண்ணாமலையை ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு கொச்சைப்படுத்தலாமா? இது மட்டும் சரியா அப்படின்னு பாஜக செக்க வைக்கிறாங்க. இப்போ இந்த டாபிக் வந்து பரபரப்பாக பேசப்படுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.